சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவுடன் கூட்டணி உறுதி, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அனல் பறக்கும் கூட்டணி முடிவுகள். அதிமுக எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுத்திருக்கிறது, மேலும் எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி வகுக்க உள்ளது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த மாதிரியான பலத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது அதிமுகவுடன் கூட்டணி உறுதி, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதிமுகவுடன் எந்தெந்த கட்சி கூட்டணி வகுக்க போகிறது, மேலும் எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்கு வரப்போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்றதுல உறுதியாக இருந்துட்டு வராரு. காரணம் என்னன்னா, ஏற்கனவே அதிமுகவில் உட்கட்சி பூசல் இருப்பதன் காரணமாக ஏற்கனவே பலவிதமான ஓட்டைகள் கட்சியில் இருக்குது. அந்த ஓட்டைகள்லாம் அடைக்கணும்னா கூட்டணியை வலுப்படுத்தினால் மட்டும்தான் அந்த ஓட்டைகளை அடைக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மத்தளத்துக்கு நான்கு பக்கமும் அடி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அடிக்கு மேல் அடி வீழ்ந்து கொண்டுட்டு இருக்கு. குறிப்பாக இந்த 2026 தேர்தலை எப்படியாவது வெல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு. இதனால பார்த்தீங்கன்னா எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுத்தால் வெற்றி பெற முடியும், யாரை எங்கு நிறுத்தினால் பார்த்தீங்கன்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு சர்வே எடுக்கப்பட்டு அந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்தந்த வேட்பாளர்களை நிறுத்த முடிவெடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. அதன் அடிப்படையில் ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி உறுதி செய்திருக்கக்கூடிய அதிமுக தற்பொழுது தேமுதிகவுடன் கிட்டத்தட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்து இப்போ வந்து அவங்க கூடயும் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் வந்து இருக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமாக ஒரு பெரிய மிகப்பெரிய கட்சி வர உள்ளது நம்ம கூட்டணியில் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பக்கம் தவெக கட்சி தான் அப்படின்னு தெரிந்தாலும் தவெக கட்சி நாங்கள் என்டிஏ கூட்டணியில் சேர மாட்டோம், பாஜக தான் பார்த்தீங்கன்னா எங்களுடைய எதிரி. அதாவது கட்சி தொடங்குற நாளிலிருந்து பார்த்தீங்கன்னா திமுக மற்றும் பாஜக தான் எங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அதனால பார்த்தீங்கன்னா அதாவது பாஜகவுடன் கூட்டணி வகுத்திருக்கக்கூடிய எந்த கட்சியுடன் கூட்டணி நாங்கள் வைக்க மாட்டோம் அப்படின்றதுல உறுதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில தற்பொழுது விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருவாரா அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா விஜயுடன் பார்த்தீங்கன்னா பலவிதமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு வராங்களாம் அதிமுகவினர். அதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலில் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வரப்போகிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அதிமுகவுடன் தேமுதிக, பாஜக, அதுக்கப்புறம் இன்னும் சில கட்சிகள்லாம் வர உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அது எந்தெந்த கட்சிகள் வர உள்ளது அப்படின்றத நம்ம அடுத்த வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். இந்த கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வந்தால் திமுகவை வீழ்த்தி விட முடியுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே எடப்பாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 210 தொகுதியிலும் வென்று பிரதானமான வெற்றியை இந்த தமிழ்நாட்டில் படைக்க போகிறதா, அடுத்த முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் காணொலிகளை நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.